அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான 7 மாத குழந்தையிலேருந்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி ஒரு weight gain baby food எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் ட்ராவலிங்லாம் போனீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே ஈஸியாக இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாய் இல்லை பேன் வச்சு அதில் 1 கப் அளவுக்கு சிகப்பு அவல் சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸு எந்த அளவு சேர்க்குறேன்னு சொல்லி நான் ஆட் பண்ணும்போது சொல்கிறேங்க. அதோட உங்களுக்கு புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இதுக்கு பதில் வந்து நீங்கள் வெள்ளை அவல் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஆனால் சிகப்பு அவல் சேர்த்தோம்னா அதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். ஏன்னா சிகப்பு அவல் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி இது நல்லா ஃபுல்லாக பஃப்னு வரணும். நான் ஏற்கனவே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன் இந்த சிகப்பு அவல் வச்சு. அதில் வந்து நான் உப்பு வந்து யூஸ் பண்ணி இந்த அவல் வறுத்திருப்பேன். அந்த மாதிரியும் வறுக்கலாம், இந்த மாதிரியும் வறுக்கலாம். அந்த மாதிரி வறுத்தோம்னா நம்ம அப்படியே வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பவுடர் பண்ண போகிறதுனால இப்படியே வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது நல்லா வறுபட்டு வரணும். ஃபுல்லாகவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 8 பாதாம் பருப்பு, 8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வறுபட்டால் போதும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம எடுத்து அந்த தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கலாம். கோதுமையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாகவே வறுபடணும். அவலும் கோதுமையும் நல்லா வறுபடணும். இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. 7 மாதத்துலேருந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக சலிச்சுட்டு கொடுங்க. பல்லு வராத குழந்தைங்க வரைக்கும். பல்லு வந்துட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து இதை இப்படியே கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு 3 மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். கெட்டு போகாது. நான் இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக இந்த அளவுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க குழந்தைக்கு. அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இதை எக்ஸ்ட்ரா அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதில் வந்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். அது வந்து கல்கண்டு பவுடர். நாங்கள் வந்து நிறைய ஃபுட்டில் வந்து கல்கண்டு பவுடர் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் எப்போவுமே பவுடர் பண்ணி நாங்கள் வச்சுப்போம். நீங்கள் வந்து கல்கண்டு வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு 50 கிராம் இதை அரைக்கும் போது இதோட சேர்த்து அரைச்சிருங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட பவுடர் இருக்குது, கல்கண்டு வந்து அரைச்சி பவுடராக வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து நம்ம இதை ரெடி பண்ணும்போது அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் அரைக்கும் போது அதில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அந்த கிண்ணத்தில் நல்லா சூடாக இருக்க சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எல்லாம் தெரிஞ்சிடும், குழந்தைங்க எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க, எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு சொல்லி. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பவுடர் சேர்க்குறேன். எங்கள் பையனுக்கு வந்து 4 வயசு ஆக போகுது. நான் அவனுக்கு வந்து இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்து கொடுத்துட்ருக்கேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டு பவுடர் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு சேர்த்து கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது யூஸ் பண்ணுவீங்க, பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை அந்த மாதிரினா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பவுடர் அரைக்கும் போது அதோட சேர்த்து இந்த கல்கண்டையும் அரைச்சி வச்சுக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ட்ராவலிங் பண்ணும்போது ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் சுடு தண்ணியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரையும் எடுத்துக்கலாம். அதோட இந்த மில்க் பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சின்ன சின்ன பேக்கெட்ஸில் விற்கிறாங்க. 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி. அதிலிருந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் வந்து பெரிய டப்பாவில் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா அதை கொஞ்சமாக ஒரு சின்ன டப்பாவில் போட்டும் எடுத்துக்கலாம். இது மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம சுடுதண்ணியில் இந்த பவுடர், மில்க் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம். வீட்டில் கொடுக்கும்போது மில்க்லேயே கூட இதை கலந்து கொடுக்கலாம். இந்த பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இதை கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு நிறைய தண்ணி குடிங்க. குடிக்கிறதுக்கு நிறைய தண்ணி குடிப்பாங்க. அவல் சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது அவல் வந்து. இது நல்ல ஒரு வெயிட் கெயின் ஃபுட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மார்னிங் ஈவினிங்னு சொல்லி 2 டைம் கொடுக்கலாம். நான் ஏற்கனவே கூட அவல் வச்சு ஒரு பேபி ஃபுட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் ட்ராவலிங்க்கு எடுத்துகிட்டு போகலாம். இது ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு நன்றி, வணக்கம்.